அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாக ஏற்கனவே 2021 தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்தே நாங்கள் அரசுக்கு ஆட்டோ கால் டாக்ஸி மற்றும் ஓட்டுநர்களினுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு அந்த ஒரு கோரிக்கைகளுக்கு எதற்கும் இது வரைக்கும் செவிசாய்ச்சதா இல்லை. பல்வேறு போக்குவரத்துறை ஆணையர்கள் இருந்தாங்க, பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நடத்தி மனுக்களை கொடுத்துருக்குறோம். அந்த மனுக்களை கொடுத்தும் கூட பல்வேறு வலிமையான போராட்டங்களை நடத்தி கூட அரசு அன்றைக்கு அந்த போராட்டத்தை எப்படி கலைக்கலாம், இவங்களை எப்படி சமாதானப்படுத்தலாம் அப்படின்ற செயல்பாடுகளில் தான் இப்போது இருக்கக்கூடிய அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையிலே அதில் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம். ஏன்னா இன்றைக்கு விடியல் ஆட்சி, யாராலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்களே பேசுகிறாங்க. இன்றைக்கு ஓட்டுநர் தொழிலாளர்கள் மனக்குமுறல்களோடு பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறோம். அதில் மிக முக்கியமானதாக பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமாக 12 ஆண்டுகளாக ஆட்டோமீட்டர் கட்டணத்தை உயர்த்தலை. அதனால் பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்வாதாரம் பாதிக்குது. பல்வேறு ஆட்டோ ஓட்டுநர்கள் கந்து வட்டியினுடைய கொடுமைகளில் மாட்டிக்கிட்டு சிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆட்டோ நீங்கள் கை போட்டு டெய்லி தண்டல் வாங்கியிருக்கீங்களா, மாதம் வட்டிக்கு வாங்கியிருக்கீங்களான்னா ஆமான்னு சொல்லுவாங்க. 9 பேர் ஆமான்னு சொல்லுவாங்க. கந்து வட்டிக்காரர்கள்ட்ட இன்னைக்கு அதிகமாக கந்து வட்டியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் தான் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சரியான கட்டண நிர்ணயம் இல்லை. நாங்கள் ஏற்கனவே அமைச்சர் அவர்கள்ட்டே சொன்னோம், இது ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் பண்ணுறது ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியினுடைய அப்போது தலைவராக இருந்த இணை ஆணையர் சிவகுமரன் அவர்கள் இன்னைக்கு கூடுதல் ஆணையராகவே ஆயிட்டார். அப்போ அவங்களுக்கு சம்பள உயர்வு, அந்த தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. போர்ட்டர் நிறுவனம் இன்னைக்கு போக்குவரத்து துறையில் என்ன புகார்களை அளித்தாலும் எடுக்கிறது இல்லை. கர்நாடகா மாநில பதிவெண்களை கொண்ட சரக்கு வாகனங்களை வச்சு இங்கே ரன் பண்ணுறாங்க. ஓவர்லோடு ஏற்ற சொல்லி போர்ட்டர் நிறுவனம் கட்டாயப்படுத்துது. இதெல்லாம் புகார் கொடுக்குறோம். அந்த வண்டிகளை பிடிச்சி ஃபைன் போடக்கூடிய போக்குவரத்து துறை கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன செஞ்சாலும் சரி அதை கண்டுக்கிறதே இல்லை. இது குறித்த புகார் கொடுத்துருக்கோம். அதை பற்றி எந்த விதமான விஷயங்களையும் நடவடிக்கை எடுப்பதில்லை. அதே போல் பல்வேறு இடங்களில் ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கு, ஆட்டோன்றது ஒரு அவசரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆம்புலன்ஸ்ன்ற அளவுக்கு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம் ஆட்டோ. இன்றைக்கு 108 போய்கிட்டு இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்பே பிரசவத்திற்கு இலவசம் அப்படின்னு ஆட்டோக்களுக்கு பின்னாடி எழுதியவர்கள் இந்த ஆட்டோ தொழிலாளர்கள். எத்தனையோ இந்த கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் கூட மக்களுக்காக நாங்கள் அந்த பணிகளை செஞ்சுருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஆட்டோக்கள் ஒரு அவசரத்துக்கு போகும்போது ஏதாவது சின்ன இடங்கள்ல கூட லைனை தாண்டிட்டாங்கன்னு ஃபைன் போடுறது. ஒரு நாளைக்கு ஒரு ஃபைன் போட்டால் கூட பரவாயில்ல, 2-3 ஃபைன் போடுறது.
அவங்க வண்டியை போய்கிட்டே இருக்கும்போது நோட் பண்ணிடுறாங்க. டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபைன் போட்டு விட்டுறாங்க. அதுக்கு சில நேரங்களில் உரிய ஆதாரங்களும் கொடுக்கறது இல்லை. வண்டியை நோட் பண்ணி போட்டு விட்டு போயிடுது. எங்கேயாவது ஒரு தெரு முனையில் வண்டி நிற்கும், அவங்க வீடே அங்கே தான் இருக்கும், உள்ளே நிப்பாட்டிருப்பாங்க. அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு 4 நாள் கழிச்சு இந்த இடத்துல வண்டி நின்றுச்சுன்னு ஃபைனு, நோ பார்க்கிங் ஃபைனு. ஆதாரங்கள் இல்லாமல் விதிக்கப்படக்கூடிய இந்த ஆன்லைன் அபராதங்கள் கைவிடணும். இதில் இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இன்றைக்கி ஆட்டோ கால்டாக்ஸ் தொழிலாளர்கள் சாதாரணவர்கள், படிக்காதவங்க பலர் வந்து நீங்கள் ஒரு ஸ்லிப் என்ன பண்ணுறீங்கன்னா வேகனில் அப்டேட் பண்ணிடுறீங்க. அதை எங்களால் யாருக்கிட்ட திருப்பி முறையிடணும், இது வந்து தப்பாக ஃபைன் போட்டிருக்கிறாங்க அப்படின்றத யாருக்கிட்ட முறையிடணுன்றதே கிளாரிட்டியே இல்லை. நீங்கள் மின்னஞ்சல் அனுப்புங்கன்றாங்க. ஒரு ஆட்டோ தொழிலாளி, சாதாரண ஆட்டோ தொழிலாளி எப்படி மின்னஞ்சல் அனுப்புவாங்க? இந்த முகவரிக்கு, இந்த ஆணையருக்கு, இந்த குறிப்பிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கடிதம் எழுதுங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஒரு கடிதம் எழுதி இது பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த ஆன்லைன் அபராதம் விதிச்சுட்டா தலையெழுத்து கட்டியே ஆகணுன்ற சூழ்நிலை இருக்குது. அதில் உண்மை நியாயம் இருந்தால் கூட ஒரு 500 ரூபா 1000 ரூபா ஃபைன் போட்டுறாங்க, ஒரு நாள் வாழ்வாதாரம் அழிஞ்சிருது. அதை கேட்க அலையணும்னா கூட நாங்கள் 4 நாள் 5 நாள் அலைய வேண்டியது இருக்குது இந்த ஆன்லைன் அபராதத்துக்கு. போக்குவரத்து துறையில் கேட்டால் எங்களுக்கு தெரியாதுன்றாங்க, டிராஃபிக்கில் கேட்டால் எங்கே போட்டாச்சுங்க இந்த ஒரு தடவை கட்டுங்கன்றாங்க. பல அதிகாரிகள் இப்படியே பண்ணுறாங்க. சில இடங்களில் தப்பு இருக்குன்னா நான் வேணா கட்டிடுறேன் அந்த ஃபைனுன்னு சொல்கிறாங்களே தவிர, ஒரு தவறு நடந்திருக்குன்னா அதை திருத்துவதற்கான வழிகள் இல்லாமல் தான் இந்த சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. அதையும் வந்து சரி பண்ணணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோ கால் டாக்ஸி செயலிகளை நம்ம ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அரசு துவங்கணும்னு.
பின்னாடி வாங்கப்பா.
தம்பி தம்பி கொஞ்சம் இருக்கு தம்பி.
அப்படியே இருங்க சார்.
மதிக்கிற ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்.